ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து அசுர கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அவங்க எதிர்பார்க்காத பல சம்பவங்களானது இனி நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகிறதா, இல்லை என்றால் கடந்த பிப்ரவரி மாதம் போல இனி வரப்போகின்ற நாட்கள்லையும் மோசமான விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. ஆமாங்க, மகர ராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே முடக்க நிலையை சந்தித்து இருந்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மன ரீதியாக பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டு இருந்திருப்பீங்க. நாம செய்வது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் இல்லாமலேயே இருந்து கொண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய மனதுக்குள்ளேயே பல்வேறு விதமான கவலைகளானது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம யோசித்து பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தோணினாலுமே உங்களுக்கு அந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா அந்த விஷயமானது ரொம்பவே மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற சில பிரச்சனைகள்ல தான் இந்த மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இது போன்றுதான் சில பிரச்சனைகளை கடந்த பிப்ரவரி மாதத்துல அனுபவித்து வந்தோங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது உங்களுடைய மனக்குழப்பங்கள் முழுமையாக தீர்ந்து நீங்க உங்களுடைய இலக்காக வைத்து கொண்டு இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல நல்லபடியாக முடித்து காட்ட முடியுமா? மேலும் தொழில் ரீதியாக மீண்டும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது உங்களுக்கு அமையுமா? அதே போல ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா? குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்குமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த மார்ச் மாதமானது தங்களுடைய தொழில தடைகளை நீங்க எதிர்கொள்ளலாம். மேலும் உங்களுடைய கடின உழைப்ப உங்களுடைய அலுவலக மேலிடமானது பாராட்டாதுங்க. இது உங்களுக்கு மனதளவுல சங்கடத்தை ஏற்படுத்தி தரக்கூடும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த முறை பாத்தீங்கன்னா வெற்றியானது தாமதமாகலாம். தொழில் தொடங்க நினைப்பவர்கள் தங்களுடைய எண்ணங்களை செயலாக்குவதை தள்ளி போடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பாத்தீங்கன்னா சில குறுக்கீடுகளானது அவ்வப்போது இருக்கலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவர்களுடன் கலந்தாலோசித்து சில இடங்கள்ல தீர்வு காண்பதன் மூலமாக சில பிரச்சனைகளானது தீர்க்கப்படலாம். மேலும் இந்த மார்ச் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலையானது சாதாரணமாக இருக்கக்கூடும். மேலும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து ஸ்மார்ட் பட்ஜெட்ல கவனம் செலுத்த வேண்டுங்க. பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவியர்கள் தங்களுடைய கல்வியில வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை முன்னேற்றத்திற்கு முக்கியமாகவும் இருக்கக்கூடுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியமானது சீராக இருக்கும். சமநிலையான மனநிலையானது நீங்க ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தந்தை வழி மற்றும் பெரியவர்களுடன் உறவானது கடினமானதாக இருக்கக்கூடும். எந்த சூழ்நிலையிலுமே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்களுடைய விருப்பத்திற்கு சாதகமாக பதிலளிப்பார்கள். மேலும் இந்த மார்ச் மாதமானது சில சிறிய சண்டைகள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இது காதல் விவகாரங்கள்ல குறுக்கீடுகளை ஏற்படுத்தலாம். இத்தகைய சண்டைகளானது எதிர்பாராத விதமாக வெளிப்படலாம். இது கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கலாம். திருமண உறவுகள்ல தவறான புரிதல்களானது இருக்கலாம். பொதுவான பிரச்சனையாகவும் இது அமைய கொடுங்க. இது நிரந்தரமாகவும் இருக்காது, எல்லாமே சரியாகியும் விடும். உங்களுடைய வீட்டு பெரியவர்கள் இல்லைனா வயதான நம்பிக்கைக்கு உரிய குடும்ப நண்பர்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வுக்கு வர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அவங்களுடைய கருத்தை கேட்டு தம்பதிகள் தங்களுக்குள் நல்லிணக்க உறவை மேற்கொள்ளலாம். நாகரிகமான மற்றும் வெளிப்படையான தகவல் தொடர்பு மூலமாக பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. எப்போதுமே தம்பதிகளுக்கு இடையே எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா எந்தவித விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் எதுவாக இருந்தாலும் இருவரும் பேசி அதில் முடிவெடுப்பதன் மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதானது நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மகர ராசியில பிறந்தவர்கள் நிலையான நிதி நிலைமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பணத்துல பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனாலுமே நிதியை கையாள்வதில் ரொம்பவே ஜாக்கிரதையாக மகர ராசி நேயர்கள் செயல்பட வேண்டுங்க. தேவையில்லாமல் பணம் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். வருங்கால நலன் கருதி புத்திசாலித்தனமான பட்ஜெட்ல கவனம் செலுத்த வேண்டுங்க. வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது ஒரு நல்ல நடைமுறை அப்படின்னே சொல்லலாங்க. இது உங்களுடைய நிதியை சிறப்பாக நிர்வகிக்கவும் எதிர்கால தேவைகளை நோக்கி சேமிக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. செலவினங்கள்ல புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடும். சிக்கனமாக பணத்தை செலவு செய்வதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையானது பார்த்தீங்கன்னா சாதகமான மு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அடிப்படை தேவைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக இனி வரப்போகின்ற இந்த மார்ச் மாதம் உங்களுடைய பொருளாதார நிலையுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தங்களுடைய உத்தியோகத்துல தடைகளை பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்கொள்ளலாம். உங்களுடைய முயற்சிகளை முதலாளி நிச்சயமாக அங்கீகரிக்க மாட்டார்கள். ஐடி துறையில மகர ராசிக்காரர்கள் உயர் நிர்வாகத்தின் அங்கீகாரத்தை பெற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியதாய் வரலாம். மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தங்களுடைய பங்கிற்கு திருப்தியை அடைவார்கள் மற்றும் அவர்களுடைய பணிக்கான ஒரு நல்ல சம்பளத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நல்ல தேர்வு முடிவுகளுக்காக உயர் அதிகாரிகளிடம் இருந்து நன்மதிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் ஊடகம் மற்றும் திரையுலகில் உள்ள மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதாய் வரக்கூடும். உற்பத்தியில இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தாமதமாக வெற்றியை ருசிப்பார்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில பணிபுரியக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலத்துல தங்களுடைய அனைத்து கண்டுபிடிப்புகளுக்காகவும் வெற்றியை ருசிக்கக்கூடிய வாய்ப்பானது இப்போது சாதகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் வியாபாரத்துல இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலத்துல வெற்றி பெற எதிர்பார்த்ததை விட அதிக நேரம் தேவை என்பதை நீங்க உணரலாங்க. தாமதங்கள் மற்றும் தடைகள் காரணமாக அவங்க விரும்பியபடி குறுகிய காலத்துல அவங்களுடைய கனவுகளை நினைவாக்க கடினமாக உழைக்க வேண்டியதாய் இருக்கலாம். இந்த நேர காலத்துல பொறுமை மற்றும் விடாமுயற்சியானது தேவைப்படுகின்ற நேர காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பிடி ஒரு படி பின்வாங்குவது மற்றும் ஒத்தி வைப்பதை கருத்துல வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தற்போதைய சூழ்நிலையில வியாபாரத்துல ஈடுபட இது நல்ல நேரமாகவே இருக்காதுங்க. மிகவும் சாதகமான சூழ்நிலைக்காக காத்து இருப்பது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. திட்டமிடல் மற்றும் மாற்று யுத்திகளை கையாள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய இலக்கை அடையலாம். லட்சியங்கள் அதிகமாகும், ஆனாலுமே அதற்கு இது சரியான நேரமாகவும் இருக்காது. எனவே முடிவுகளை எடுப்பதற்கு முன் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டும். மேலும் இந்த மார்ச் மாதமானது மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்குங்க. நீங்க வலுவுடன் இருப்பீர்கள், சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் செயல்படுவீர்கள். உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். மனதில் தெளிவு இருக்கும். நல்ல மனநிலையானது நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. நீங்க சமநிலையுடன் செயல்படுவீர்கள். உங்களுடைய மன தெளிவை பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக் கொள்ள தியானம் செய்துடுவாங்க. உங்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கக்கூடும். மேலும் இந்த மார்ச் மாதம் நீங்க சுறுசுறுப்பாக இயங்குவதற்கான வாய்ப்பினை வழங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆரோக்கிய ரீதியாக சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் படிக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்புல வெற்றி பெற தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியங்க. முதுகலை மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க இதுவே சிறந்த நேரமாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் முதுநிலை மாணவர்கள், சர்வதேச மாணவர்கள் விசாக்களுக்கு இப்போதே விண்ணப்பிப்பது சிறந்ததாக இருக்கக்கூடும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கு விரைவான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இப்போது நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சுபமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது பத்து பஞ்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தி ஒன்று இந்த நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபமான நாட்களாக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாட்களாகவும் அமைஞ்சிருக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசுப நாட்களாகவும் இருக்கு என்பதால அந்த நாட்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.